காய்கோடம்பட்டி ஊராட்சி, வெம்பக்கோட்டை யூனியன்.
வெம்பக்கோட்டை.
கிராம சபை கூட்டம்.
குடியரசு தினத்துக்காக நடந்தது.
குடியரசனுக்கு தீப்டா ஹவுஸ் கட்டினாங்க.
சரி சரி சரி.
சிறுசா சிறியால் தான் ஆரம்பிச்சாங்க.
ம்.
அப்போ ஊர் தண்ணியெல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு.
தீப்பெட்டி.
அதில் சாம்பிராணி வர இப்போ ரீசெண்டாக ஆரம்பிச்சிருந்தாங்க.
சரி.
சுவாசம் வந்து மூச்சு திணறல், நுரையீரல் பாதிப்பு வந்ததால் ஊருக்காரங்க எல்லாம் சேர்ந்து நாங்கள் அந்த தண்ணியில் குளிச்சா உடம்பு அரிப்படுக்குது.
ம். அரிப்பு எடுக்குது. சரி சரி.
அங்கிட்டு இங்கிட்டு உடஞ்ச அந்த கட்டினதெல்லாம் பழைய ஆட்டா தேங்கு வந்து தண்ணி கிளீன் பண்ணுறது ஜாஸ்தியாக கிடையாது.
ஓ
6 மாசத்துக்கு ஒரு தடவை கிளீன் பண்ணணும், அதுவும் பண்றது கிடையாது.
சரி. ஓகே.
நாய்கள் தொல்லை ரொம்ப இருக்கு. அதை கொண்டு பூரா எலும்பிருச்சு, சிமெண்ட் ரோடு போட்டது.
ஓ. எந்த தெருல?
இந்த சாக்கடை வந்து ஜாஸ்தி எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம். சரி.
விவசாயத்துக்கு அவங்க கால் பூரா புண்ணு, கை பூரா புண்ணு.
ஒரு சிறு சிறு சுகாதார வேலைகள் இன்னும் நடைபெடலை. வாறுகால் வந்து அங்கங்கே தேங்கி கிடக்கு. அது அள்ளுறது வேலை கொஞ்சம் மந்தமாக இருக்குது. ஒரு 2 நாளைக்கு ஒருக்க அது வந்து அந்த தெருவில் இருக்கிற வாரங்களை கிளீன் பண்ணி அந்த கழிவு நீர் வந்து வீட்டுக்குள்ளே போகுது. அது பார்த்தீங்கன்னா தரிசா போயிடுச்சு. அவங்களால விவசாயம் பண்ண முடியல. விவசாயம் பண்ணுறதுக்கு பஞ்சாயத்துமே வந்து அந்த அப்ரூவலை கேன்சல் பண்ணணும். அந்த ஃபேக்ட்ரிக்கு இந்த இது பண்ணுறீங்க. இதுகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் மக்கள் நடக்காங்க.
ஆமா ஆமா, இது எந்த ஊராட்சிமா?
தீப்டா ஹவுஸ் பற்றி பேசுகிறேன்.
இது எந்த ஊர்? இது
காய்கோடம்பட்டி ஊராட்சி, வெம்பக்கோட்டை யூனியன், சிவகாசி தாலுகா.
வெம்பக்கோட்டை யூனியன். சரிங்கம்மா. இன்னைக்கு என்ன நிகழ்வு நடந்தது?
இந்த கிராம சபை கூட்டம்.
குடியரசு தினத்துக்காக நடந்தது.
குடியரசனுக்கு
சரி சரி சரி. இங்க குறைகள் நிறைகள் ஏதாச்சும் தீர்மானம் சொன்னீங்களா?
குறைகள் இருக்கும், நிறைகள் இருக்கும்.
சரி, என்ன குறைகள் என்ன நிறைகள்?
குறைகள் வந்து 10-20 வருஷத்துக்கு முன்னாடி அங்கிட்டு தீப்டா ஹவுஸ் கட்டினாங்க.
சரி.
சிறுசா சிறியால் தான் ஆரம்பிச்சாங்க.
ம்.
அப்படி ரொம்ப டெவலப் பண்ணிட்டாங்க.
சரி.
பண்ணிட்டு அது மட்டும் இருக்கும்போதே எங்களுக்கு ஊர் தண்ணியெல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு.
தீப்பெட்டி ஆபீஸுங்களா?
தீப்டா ஹவுஸ்.
ஓ, அது எங்கனக்குள்ள இருக்கு?
ஊருக்கு கிழக்க இருக்கு.
ஓ சரி சரி சரி.
அந்த ரோட்டுக்கு கிழக்க இருக்கு.
சரி.
ஆனால் ஜென்டில் மேட்ச்.
ஓ சரி.
அதில் சாம்பிராணி வர இப்போ ரீசெண்டாக ஆரம்பிச்சிருந்தாங்க.
சரி.
அந்த சாம்பிராணினால ரொம்ப பேருக்கு சுவாசம் வந்து மூச்சு திணறல், நுரையீரல் பாதிப்பு வந்ததால் ஊருக்காரங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் எல்லாம் மனு கொடுத்து கலெக்டர் அளவுக்கு போய் எல்லாம் செஞ்சு அது ஓரளவுக்கு சரி பண்ணியிருக்கோம்.
ம். ம். சரி.
அடுத்து அவங்க இனி திறக்கக்கூடாது.
ஓ, ஆனா இப்ப இது நடந்துகிட்டு இருக்கா?
இப்போ அது ஸ்டாப் பண்ணியாச்சு.
ஸ்டாப் பண்ணிட்டீங்க. ரைட்டு.
அடுத்து இனி அவங்க வந்து அதை திறக்கக்கூடாது, ஓப்பன் பண்ணக்கூடாது.
சரி சரி. அதை தீர்மானமா ஏற்றீங்களா? தீர்மானம் போட்டீங்களா?
தீர்மானம் இவங்களுக்கு தெரியும், எனக்கு அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் உள்ள தெரியாது.
போட்டாச்சு. சரி சரி.
தீர்மானம் போட்டாங்களா. அடுத்து தீப்டா அந்த தண்ணி வந்து கழிவு தண்ணி, அது ரொம்ப உள்ள நாங்கள் யாருமே பார்க்க முடியல.
ம்.
அவங்க ஓனர் வந்து பக்கத்து ஊருக்காரு.
சரி. அதனால நம்ம மக்களுக்கு ஏதாவது குடிதண்ணீர்ல பாதிப்பு இருக்கா?
ஆமாம் ஆமாம். ஃபுல்லாக தண்ணி இறங்கி பொல்யூஷன், அந்த தண்ணி இறங்கி விவசாயம் ஃபுல்லாக பாதிப்பு.
குடிதண்ணீர் பூமிக்குள்ள இறங்கிருச்சு. ஓ சரி.
இப்போ வந்து அந்த தண்ணியில் குளிச்சா உடம்பு அரிப்படுக்குது.
அரிப்பு எடுக்குது. சரி சரி சரி.
அதனால் அந்த தீப்டாசுக்கும் மூடுறதுக்கும் ஏதாவது ஒன்று வழி பண்ணணும் அதுக்கு.
ம். செய்யுங்க. சரி.
அடுத்து பஞ்சாயத்து வந்து ரொம்ப ஒஸ்ட்டுன்னு சொல்லலை, ரொம்ப இதுன்னு தெரியல, கொஞ்சம் ஒர்க்கு வந்து கம்மியாக தான் நடக்குது.
பஞ்சாயத்து எப்படி? ஏன் என்ன வேலை பார்க்கல பஞ்சாயத்துல இருந்து?
இந்த சுத்தம் பண்ணுறது, இது ஊருக்குள்ள தண்ணி குழாய் அங்கிட்டு இங்கிட்டு உடஞ்சி அந்த கட்டினதெல்லாம் பழைய தெரு தண்ணி வந்தது.
சரி.
இப்போ வீட்டுக்குள்ள தண்ணி, அந்த தெரு தண்ணி வந்து எல்லாம் முன்ன போட்டது பொறுப்பு உடஞ்சி வச்சு அது வந்து திரும்பி அதை வந்து பார்க்கிறதே கிடையாது, பார்க்கல, அது அப்படியே கிடக்கு.
ம் ம். ஓ, உடஞ்சிருச்சுன்னா திருப்பி பார்க்க மாட்டேங்காங்க. சரி, மற்றபடியா?
வாட்டர் டேங்க் வந்து தண்ணி கிளீன் பண்ணுறது ஜாஸ்தியாக கிடையாது.
ஓ, இந்த டேங்க் தானா?
எல்லா டேங்கும் எப்படின்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை கிளீன் பண்ணணும், அதுவும் பண்ணுறது கிடையாது.
சரி, ஓகே. ம்.
வேற நாய்கள் தொல்லை ரொம்ப இருக்குது, அதை கொஞ்சம் பண்ண முடியுமா?
ஓ, நாய்த்தூர் தொல்லைக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
கம்ப்ளைண்ட் இது வரைக்கும் இன்னும் தரல, கொடுத்து தரல, கொஞ்சம் இருக்குது.
ம், தரல. நாய் தொல்லையும் அதிகமாக இருக்கு. சரி, நம்ம பேசுவோம்.
தெருவில் கொஞ்சம் இந்த ரோடு போடுறது எல்லாம் பழசு போட்டது பூரா எலும்பிருச்சு, சிமெண்ட் ரோடு போட்டது.
எந்த தெருவில்?
இந்த பக்கம் தெரு நாங்கள்லாம் அதை மார்கழி மாதம் பஜனைக்கு போனால் அந்த தெரு நடக்கவே முடியல.
சரி, தெரு பேரு?
தெரு பேரெல்லாம் இல்லை, கிராமத்தில் அந்த அளவுக்கு தெரு கிழக்கு தெரு மேற்கு தெரு இருந்தால் பொதுவாக சொல்லும்.
அதுதான். இப்போ நீ சொல்றது கிழக்கு தெருவா மேற்கு தெருவா?
இந்த கிழக்கு, இந்த பக்கம் கிழக்கு தெரு தான் அந்த தெரு, கிழக்கு தெருவில் அந்த அந்த ஏரியா பேர் நமக்கு சரியா தெரியல.
கிழக்கு தெரு, காக்கிவாடன்பட்டி கிழக்கு தெரு. ஆ, சரி.
அதை கொஞ்சம் நல்லா ரோடு மாதிரி போட்டு கொடுக்க சொல்லுங்க.
இதெல்லாம் தீர்மானத்தில் போட்டீங்களா?
பண்ணியிருக்காங்க என்னமோ சார், நம்ம அதெல்லாம் டீட்டெயில்ஸாக கேட்குறேன்.
தெரியல. எத்தனை பேர் கலந்துக்கிட்டீங்க கூட்டத்தில்?
இப்போ 100 பேர் இருக்கும்.
100 பேர் கலந்துக்கிட்டீங்களா? சரி, ரைட், ஓகே.
வேற ஒன்று என்னமோ சொல்லியிருக்காங்க, இந்த கிளீன் பண்ணணும், இது அடிக்கடி கிளீன் பண்ண சொல்லுங்க.
பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்களா? சரி.
அப்புறம் தெரு சாக்கடை வந்து ஜாஸ்தி எடுக்க மாட்டேங்கிறாங்க, தெருவில் போகிற சாக்கடையை அதை எடுக்க சொல்லிருங்க.
ம், சரி, சரிங்க. சரி,
இதே அந்த தண்ணியில தண்ணி வரவாங்கல்ல விவசாயத்துக்கு, அவங்க கால் பூரா புண்ணு, கை பூரா புண்ணு.
அந்த கையும் காட்டுங்க.
அதை சொல்லிருங்க. அடுத்து நம்ம பஞ்சாயத்துல அது வந்து யாருமே தனியார் ரேஷன் கடை வேணும்னு சொல்லுங்க.
காய்க்கலாம்பட்டி ஊராட்சி கிளியம்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இப்போ நம்ம பஞ்சாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு 70% வேலைகள் செய்கிறாங்க. ஒரு சிறு சிறு சுகாதார வேலைகள் இன்னும் நடைபெடலை. வாறுகால் வந்து அங்கங்கே தேங்கி கிடக்கு, அது அள்ளுறது வேலை கொஞ்சம் மந்தமாக இருக்குது. சுகாதாரம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே மலம் கழிச்சிட்டு அவங்க வாட்டுக்கு போயிடுறாங்க. அதை ஒரு தீர்வாக எடுத்துக்கிட்டு இப்போ சுகாதாரத்துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க நடந்து போகிற இடம் எல்லாமே மலங்களாக இருக்குது. அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி தரணும். அன்றாடம் வந்து ஒரு 2 நாளைக்கு ஒருக்க அது வந்து அந்த தெருவில் இருக்கிற வாரங்களை க்ளீன் பண்ணி அந்த சுகாதாரத்தை பாதிப்புலாம் பார்க்கணும். ஒவ்வொரு இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருந்து கழிவு நீர் வந்து வீட்டுக்குள்ளே போகுது. அது வீட்டுக்குள்ளே போனால் அந்த அவங்களுக்கும் வந்து ஒரு பாதிப்பு உண்டாகுது. அதை வந்து உடனே எங்களுக்கு வந்து அதை சரி செஞ்சு தரணும். பொதுவான இடங்கள், கோயில்கள், பள்ளிக்கூடங்கள், இந்த ஒரு பொதுமக்கள் கூடுற இடங்களை வந்து க்ளீன் பண்ணி அப்பப்போ அந்த ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு பண்ணுற மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்.
தண்ணி வந்து எக்காரணம் கொண்டும் வந்து குளோரின் சுத்தப்படணும். ஏன்னா ஆப்ரேட்டரை வந்து சுத்தம் பண்ணுறாங்களா பண்ணலையான்னு தெரில, அதில் நிறையா நோய்கள் வருது. அதனால் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று ஆரம்பித்து அது ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வாசனை திரவியங்களான அந்த பத்தி குச்சி இதெல்லாம் பண்ணுறாங்க. இது வரைக்கும் தீப்பெட்டி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீர் வந்து மாசு கட்டுப்பாடாகி அது எல்லாமே அந்த சுற்றுப்பட்டி இருக்கிற கிராம நிலங்கள், அந்த விவசாய நிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தரிசா போயிடுச்சு. அவங்களால விவசாயம் பண்ண முடியல. விவசாயம் பண்ணாங்கன்னா அந்த போதிய விளைச்சல் எடுக்க முடியல இந்த நீர் மாசாதனால. அது இருக்கும்போது இப்போ அடுத்து ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பத்தி குச்சி ஒன்று போட்டு பண்ணுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா லங்ஸ் பிரச்சனை வருது. இங்கே இருக்கிற குழந்தைகள், பெரியவங்க, வயசானவங்க, 60 வயசு 70 வயசுலாம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சுவாசம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க வந்து எப்படி பண்ணாங்க என்னன்னு தெரியல. இதை வந்து உடனடியாக அவங்க வந்து மக்களுக்கு தீங்கு விளைக்கிறதுனால அதை உடனே அதை நிறுத்தணும். இல்லை அதுக்கு மாற்று சொல்யூஷன் ஏதோ அதை பண்ணணுமே தவிர மக்களுக்கு தீங்கு விளைக்கிற இதுகளை வந்து செய்யக்கூடாது. இதுக்கு வந்து இந்த அப்ரூவல் கொடுத்ததுக்கு பஞ்சாயத்துமே வந்து அந்த அப்ரூவலை கேன்சல் பண்ணணும். அந்த ஃபேக்ட்ரிக்கு இந்த இது பண்ணுறீங்க, இதனால மக்களுக்கு நச்சு தொல்லைகள் இருக்குது, அதனால நீங்கள் இனிமேல் இந்த இதை பண்ணுற மாதிரி இருந்தால் இதை பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத செய்யணும். அப்படி அவங்க பண்ண தடுத்துட்டா நம்ம மக்கள்லாம் ஒரு போராட்டம் பண்ணி வேற அடுத்த கட்ட ஸ்டெப்புக்கு தான் போக வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு நம்ம பஞ்சாயத்தில் விட மாட்டாங்க. என்ன மாற்று ஏற்பாடு செஞ்சு பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த கிளியம்பட்டிங்கிற கிராமம் வந்து காய்க்கடம்பட்டியில் வந்து ரேஷன் கார்டு வந்து கடைகளுக்கு வர வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் மக்கள் நடக்காங்க. முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்கள் வந்து அவங்களே ரேஷன் கார்டை கலெக்ட் பண்ணி வந்து வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மெட்ரிக்ஸ் டைப்பாக வந்துருச்சு. கைரேகை வச்சா தான் அப்படிங்கும்போது அவங்க வாங்க முடியும். அப்படிங்கும்போது அந்த முதியோர்களுக்கு அந்த இளைஞர்களால் உதவி செய்ய முடியல. அப்போ அவங்களால அந்த ரேஷனை வாங்க முடியல. அதனால இந்த ரேஷன் கடை வந்து இங்கேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 250 கார்டு கிளியம்பட்டியில் இருக்குது. அப்போ அந்த ஒரு பகுதி நேர கடையாக வந்து கிளியம்பட்டியில் வந்து கொண்டு வரணும். அதுக்கு ஏகப்பட்டதை நாங்கள் கொடுத்துட்டோம். அது இன்னும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. நாங்கள் வந்து வீடுமே ஒரு குடோன் மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். எங்களுக்கு வந்து 2 நாள் வந்தால் போதும் அப்படியுமே பண்ணியிருக்கிறோம். அது சொன்னதுக்கு நீங்கள் தாலுகா ஆஃபீஸில் தான் பண்ணணும், ஒரு குடும்ப உறுப்பினர்லாம் கூப்பிட்டு போய் அங்கே ஏதாவது கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு உடனே வந்து இந்த ரேஷன் கார்டை வந்து ரேஷன் கடையை வந்து பகுதி நேர கடையை வந்து கிளியம்பட்டி கொண்டு வரணும். இந்த மாதிரி சில பல கோரிக்கைகள்லாம் இருக்குது. அதனால் எங்கள் பஞ்சாயத்து இதில் இது இறங்கி உடனே இந்த தீர்வை காணணும்னு மக்களோட நாங்களும் கேட்டுக்கிறோம்.
தீர்மானம் எழுதுனீங்களா அன்னைக்கு நீங்க சொன்ன விவரத்தெல்லாம்?
ஆமாம், எல்லாம் தீர்மானம் எழுதியிருக்கிறோம்.
தீர்மானம் இயற்றிட்டீங்களா?
ஆமாம், தீர்மானங்கள் எழுதிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் எந்த குறைகள்னாலும் மக்கள் வந்து இப்போ பஞ்சாயத்தில் வந்து உடனே உடனே சொல்லிடுவாங்க. ஆமாம், அந்த வாறுகால் பிரச்சனையோ எதுவோ அடிக்கடி சொல்லத்தான் செய்கிறோம். இப்போ வாறுகால் வந்து பற்றாக்குறை ஆள்கள் இருந்தால் கூட கூட பஞ்சாயத்து தான் போடணும். நிதி இல்லைங்கிறத விட சுகாதாரத்துறை தான் மெயின். வாறுகால் வந்து மெயின், தண்ணி வந்து மெயின். அதில் தான் ரெண்டுமே நோய் பரவுற இடம். அப்போ நோய் பரவுற இடத்த வந்து கட்டுப்பாடாக வச்சுக்கிறத வந்து பஞ்சாயத்தோட கடமை. அதுக்கு ஆள் தட்டுப்பாடு, நீங்கள் ஆள் கூட்டுவாங்க நீங்கள் ஆள் கூட்டுவாங்கன்னு சொல்லக்கூடாது. எது தலைமை என்ன செய்யணுமோ கூட 4 பேரை எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட அந்த இடத்த க்ளீன் பண்ணி கொடுக்கறது தான் வேலையை தவிர அதை அப்படியே மூடிக்கிட்டே போனோம்னா ஏன்னா ஒரு நோய் உருவாயிரும். அதனால வந்து அந்த மாதிரி நோய்கள் பரவாத அளவுக்கு காரணமே முதல்ல வந்து சுகாதாரம் தான். அந்த சுகாதாரத்தை வந்து எந்த பஞ்சாயத்து வந்து கரெக்டாக பண்ணுதோ அங்கே நோய் நொடி இல்லாமல் மக்கள் இருப்பாங்க.
சரி, ஓகே.
அதுவே போதும். சரிங்களா?